பொதுவாக சினிமா ஹீரோக்கள்னாவே ஆடம்பரமாக இருப்பாங்க. ஆடம்பர கார், ஆடம்பர பங்களா, இன்னும் உலகத்தில் என்னென்ன ஆடம்பரமான சந்தோஷங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க அப்படி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஹீரோக்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க. குறிப்பாக தெலுங்குல சூப்பர் ஸ்டாராக இருக்கிற நம்ம மெகா ஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட 1800 கோடிக்கு மேலே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட சிரஞ்சீவி அவர்கள் இப்படி ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மனதளவில் இன்னும் ஒரு நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த சாதாரண மனிதராக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அதிர வச்சிருக்காரு. ஏன்னா சிரஞ்சீவி அவர்களோட சொத்து மதிப்பு 1800 கோடிக்கு மேலே சொன்னாலும் கூட அதை விட பல மடங்கு ஒரு சொத்து இருக்கு அப்படிங்கிறதா சொல்றாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சிரஞ்சீவி அவர்கள் இப்போ அன்றாட வாழ்க்கையில ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் நான் வந்து வாழ்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, நான் குளிக்கிற சோப்பு தேஞ்சு போனால் கூட அதை நான் தூக்கி போட மாட்டேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடஞ்ச சோப்பெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வாரத்துக்கு நான் வந்து பயன்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி என்னுடைய குடும்பத்துக்கு இந்த மின்சாரத்தை வீணடிக்கிறதுல வந்து கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புரிய வைக்கவே முடியாது. அப்படி மின்சாரத்தை வீணடிப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, உடனடியாக எந்தெந்த சுவிட்செல்லாம் ஆனில் இருக்கோ அது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவேன். ஆனால் என் குடும்பத்துக்கு அந்த பழக்கமே இல்லைங்கிறதான் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம். குறிப்பாக இப்போ கூட என்னுடைய மகன் ராம் சரண் பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணாமையே பாங்காங்கே போயிட்டாரு. நான் தான் அவர் வீட்டுக்கே போய் லைட்லாம் ஆஃப் பண்ணேன். மின்சாரத்தை மட்டுமல்ல தண்ணீரை சேமிப்பதிலும் நான் ரொம்பவே கவனமாக இருக்கேன். நான் வந்து இன்னும் சொல்லப்போனால் எளிமையான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்றேன். அது நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு நாள் சூப்பர் ஸ்டார் ஆவேன், மெகா ஸ்டார் ஆவேன் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு இருந்தாலும் கூட என்னுடைய வறுமையான வாழ்க்கை அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக சவாலாக இருந்துச்சு. ஸோ இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எப்படியெல்லாம் கடினமாக உழைச்சேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனாலேயோ என்னவோ தெரில, அந்த எளிமையான வாழ்க்கை இன்னும் எனக்குள்ளே இருக்குது, அதைத்தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சிரஞ்சீவி சொல்லியிருக்காரு. சிரஞ்சீவியோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக ராம் சரண் பாங்காங்க்கு போயிட்டாரு, தன் வீட்டு லைட் ஆஃப் பண்ணல கூட அப்படின்னா ஒரு ஃபோன் பண்ணி வீட்டு வேலைக்காரங்களை லைட் ஆஃப் பண்ண சொல்லலாம். ஆனால் இவரே கார் எடுத்துகிட்டு போய் அவர் வீட்டில் லைட் ஆஃப் பண்ணு சொன்னது நம்புற மாதிரி இருக்கா? இன்னும் கூட உடஞ்சி போன சோப்பையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இல்லைப்பா, அவர் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை நீங்கள் நம்புறீங்களா? எதை நம்புறீங்க, எதை நம்பலை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.